அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உலகமே திரும்பி பார்க்க போகும் உங்களுடைய வாழ்க்கையின் விபரீத மாற்றம். ஆமாங்க, உச்ச sukhran அந்த நிலையிலேயே பிறக்கப் போகும் Tamil puthandu. இதுவரை உங்களுடைய தலையெழுத்து எப்படியோ, ஆனால் இனிமேல் இப்படித்தான். வாருங்கள், இன்றைய பதிவில் உங்களுடைய பரணி நட்சத்திரத்திற்குண்டான தமிழ் புத்தாண்டுடைய பலங்களை பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் Sani peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பரணியில் பிறந்தால் தரணி ஆளலாம் சொல்லுவாங்க. எங்கெங்கே ஆள முடியுது? ஒரே வாழ்க்கையில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையை பரணி நட்சத்திரக்காரங்க சந்தித்து கொண்டு தான் இருப்பார்கள். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக அனுபவம் தான் மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக மாறும். வாழ்க்கையில் ஒரு பள்ளத்தில் இறங்கி தான் நம்ம மேட்டுக்கு ஏற முடியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய அடித்தளத்தை கிரகங்களும் ஆண்டவனும் ஸ்ட்ராங்காக ஆக்குவதற்கு உங்களை பக்குவப்படுத்தி தான் கொண்டிருப்பார். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பிறக்கப் போகும் Tamil puthandu மூலமாக கண்டிப்பாக இந்த தடவை நீங்கள் பள்ளத்தில் இறங்க மாட்டீங்க, பள்ளத்திலிருந்து மீண்டு வருவீர்கள். இனி உச்சத்தை நோக்கி உங்களுடைய பயணம் இருக்கப் போகிறது. குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி முடியுது. விசுவாச தமிழ் வருடம் பிறக்கும் போது குறிப்பிட்டு திங்கட்கிழமை அன்னைக்கு, அதுவும் சுவாதி நட்சத்திரத்தில், சரிங்களா? ஸோ துலா ராசியில் சந்திரன் இருக்கும்போது Tamil puthandu பிறக்குதுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான யோகங்கள்லாம் கிடைக்க போகுது? முதல்ல மற்ற எல்லா கிரகங்களை விட உங்களுடைய நட்சத்திராதிபதி, அதாவது மேச ராசிக்கு அதிபதி யாருன்னா, நட்சத்திராதிபதி யாருன்னா அவர் sukhran. அவர் உங்களுடைய மேசத்திற்கு பன்னெண்டாம் இடான மீனத்தில் உச்ச நிலையில் இருக்கும்போது இந்த வருடம் பிறக்குது. எப்போவுமே இந்த மாதிரி ஒரு அமைப்பு சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்காது. இந்த முறை மே மாதம் முடியும் வரை sukhran உங்களை நட்சத்திர உச்ச நிலையிலே இருக்க போறாரு. பன்னிரெண்டாம் வீட்டில் அயன சயன போகஸ்தானம் சொல்லுவோம் அந்த பன்னிரெண்டாம் வீட்டை, ஓகேங்களா? ஒரு மனிதனுடைய இறுதி கட்ட வாழ்க்கையை சொல்லக்கூடியது இந்த பன்னிரெண்டாம் வீடு. அதாவது முடிவை சொல்லக்கூடியது, முடிச்சு வைக்கக்கூடியது. வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அதை முடிக்கக்கூடியது அந்த பன்னிரெண்டாம் வீடு. அப்படி பார்க்கும்போது பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு முடிக்கப்படாத வம்பு வழக்கு பிரச்சனைகள் முடிக்கப்படும், தீர்க்கப்படாத சொத்து பிரச்சனைகள் தீர்க்கப்படும், திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் சரியாகும், மாமியார் வீட்டு வழிகள் இருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறையும், சரிங்களா? டிவோர்ஸ் கேஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். இதையெல்லாம் தாண்டி வீடு மாற்றம், வெளிநாடு யோகம், வேற ஒரு ஊருக்கு மாறுறது போன்ற விஷயங்கள் ஏற்படும். அடைபடாத கடன் அடைபடுங்க. ஏன்னா ஆறுக்கு ஆறாம் வீடு இந்த பன்னிரெண்டாம் வீடு. அதனால் எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன் காணாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வருவாய் உங்களுக்கு வந்து எந்த முதலீடில் பணத்தை போட்டீங்களோ அந்த போட்ட காசு இரண்டு மடங்காக கிடைக்கும். ஒரு நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் அது ரெண்டு லாபமாக கிடைக்கும். தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் அது மூன்று லாபமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, சரிங்களா? ஸோ வேலை விஷயத்தில் சம்பள உயர்வோடு ஒரு இடமாற்றம் ஏற்படும். உச்ச சுக்கிரனால் கண்டிப்பாக காதல் கைகூடும், கல்யாணத்தில் முடியக்கூடிய வாய்ப்புண்டு. உறவுகளே இவர் நீங்கள் தானா அப்படின்ற ஆச்சரியப்படுற அளவுக்கு உருவ மாற்றம் மற்றும் மிக முக்கியமாக வாழ்க்கை மாற்றம், சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய அந்தஸ்து உயருங்க. கூட சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஏப்ரல் பதினாலில் ராகும் கூட இருக்கிறார். ஆனால் மே மாதம் பெயர்ச்சி அடைஞ்சிடறாரு rahu. பட் சனிவான் அங்கே தான் இருக்க போகிறார். அப்போது பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலமாக கண்டிப்பாக விரைய செலவுகள் கண்டிப்பாக குறையும். சொந்த வீட்டை உருவாக்கிடுவீங்க. உங்களுக்குன்னு ஒரு இனிமேல் வாழ்க்கையில் இனிமேல் நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம், இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை, இனிமேல் எங்கேயும் அலைய தேவையில்லை அப்படின்ற நிரந்தரமான ஒரு வேலை, நிரந்தரமான தொழில், நிரந்தரமான நிம்மதியான ஒரு வீடு அப்படின்ற ஒரு இடத்துல செட்டில் ஆயிடுவீங்க. அதாவது ஒரு செட்டில்மெண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த Barani நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் Tamil புத்தாண்டுக்கு பிறகு கிடைக்கும். சரிங்களா? ஸோ மிகப்பெரிய அளவு பணத்தொகையை தாராளமாக எதிர்பார்க்கலாம். பங்கு, ஷேரு போன்ற விஷயத்தில் கிடைக்கும். அடுத்தபடியாக குறிப்பிட்டு ketu பகவான் உங்களுடைய மேஷ ராசிக்கு ஆறாம் வீடான கன்னியில் இருந்தவர் பெயர்ச்சி அடைந்து ஐந்தாம் வீடான சிம்மத்துக்கு வராரு. இதுவரை காதலுக்காக தேவையில்லாமல் செலவு பண்ணது, கல்யாணத்துக்காக தேவையில்லாமல் செலவு பண்ணது, பிள்ளைகள் வழியில் தேவையில்லாத செலவுகள், அரசாங்க வழியில் தேவையில்லாத செலவுகள், இப்படி அந்த செலவுகள் பிரச்சனைகள் குறைக்கப்படும் கேதுவால். ஓகேங்களா? தேவை ஆடம்பரம், அழகு போன்ற விஷயத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகள், ஆடம்பரத்திற்காக, கௌரவத்திற்காக, அழகிற்காக செலவு செய்து அதனால் கடன் பெற்றார்களா, கண்டிப்பாக அந்த பிரச்சனைலாம் குறையும், மறையுங்க. அடுத்தபடியாக உங்களுடைய ராசிநாதன் மேசராசிக்கு அதிபதி செவ்வாய், அவர் கடகத்தில் நீசம் அடைந்திருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நட்சத்திராதிபதி sukhran உக்கு செவ்வாய் சமகிரகம், பகை கிரகம். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய எண்ணப்படி உங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்கு செவ்வாயினுடைய நீச காரியம் உங்களுக்கு பலனை கொடுக்கும். ஓகேங்களா? அதுவும் செவ்வாய் நாலாம் வீட்டு நீசம் அடைகிறதுனால கூட பிறந்தவங்களால் சொத்து பிரச்சனை இருந்தால் சொத்து பிரச்சனை சரியாகும். உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க, உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, இவங்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். உங்கள் மீது ஏதாவது பழிச்சொல் போட்டிருந்தால் அது சரியாகும். மூன்றாம் வீடான மிதுனத்தில் Guru பகவான் வரக்கூடிய மே மாதம் பயிற்சி அடைஞ்சு போயிடுறாரு. வெற்றிக்கு உரிய ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் Guru அமர்ந்திருக்கிறதுனால கல்வி, ஆன்மீகம், பிள்ளைகள் விஷயம், அந்த மூன்று விஷயத்தில் வெற்றிகள் உண்டு. அடுத்தபடியாக புதன் நீசமடைந்து இருக்கிறாரு பன்னிரெண்டாம் வீட்டில் sukhran ஓடு இணைந்து. சரிங்களா? அப்படி தான் Tamil puthandu பிறக்குது. ஸோ அதனால் Barani நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, கடன் அடைபடும். கடனை அடைக்கக்கூடிய, எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் அந்த கடனை அடைக்கக்கூடிய பெரிய பணத்தொகை, பெரிய வழி வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இதற்கு அடுத்தபடியாக மிக குறிப்பிட்டு நான் சொல்லக்கூடியது rahu பன்னிரெண்டுக்கு போகிறார். அதாவது பன்னிரெண்டுல இருந்த rahu பதினொன்றாம் வீடான கும்பத்துக்கு போகிறார் மேசராசிக்கு. சரிங்களா? அப்போது பன்னிரெண்டுலேருந்து பதினொன்றுக்கு செல்லக்கூடிய rahu பல வழிகள் பணவரவை கொடுப்பார். சில பேர்த்துக்கு இல்லீகலாக கொடுப்பார். ஸோ இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் நல்ல வழி கெட்ட வழின்னு பார்க்க தேவையில்ல. சரிங்களா? எல்லா வழிகளிலும் பண வாய்ப்பு கிடைப்பதற்கு யோக வாய்ப்பு உண்டு, பயன்படுத்திங்க. ஓகேங்களா? அடுத்து உங்களுடைய மேசராசிக்கு நேரடி ஏழாம் வீடு துலாம், துலாமில் தான் சந்திரன் வந்து இந்த வருடம் பிறக்குது. ஸோ நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சந்திக்கக்கூடிய நண்பர்கள், உறவுகள், எதிரிகள் இவர்கள் அனைவரும் உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய தருணமாக இதுவாக இருக்கப் போகிறது. எதிரி கூட நண்பனாக மாறி உங்களுக்கேற்றபடி வாழ்க்கையை மாற்றக்கொள்ளப் போகிறார், உங்களுக்கு உதவி செய்யப் போகிறார். அப்படிப்பட்ட அமைப்பு உருவாகும். இனி உங்கள் காட்டில் மழை தான், பயப்படாமல் நீங்கள் இருக்கலாம். பணம் முதல் பாசம் உறவுகள் வரை உங்கள் பக்கம் இனி இருப்பார்கள். சரிங்களா? இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.